Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம ஒரு பக்காவான சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இஞ்சி விலை கம்மியாக இருக்கும்போது இதை கிலோ கணக்கில் செஞ்சு வச்சுக்குங்க. 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. 10லேருந்து ஒரு 12 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அத்தனை காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. அடுத்து நான் 1/4 கிலோ அளவு இஞ்சி எடுத்துருக்கேங்க. மேல் தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க மெலிசா. அடுத்து நான் 50 கிராம் அளவு புளி எடுத்துருக்கேங்க. இதோட சைடில் இருக்கிற நார் பகுதியெல்லாம் எடுத்துட்டு வெறும் புளியை மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இது மூணுத்தையுமே நல்லா வதக்கிக்கலாங்க. இஞ்சிலாம் நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இஞ்சியும் மிளகாயும் காரம் அதிகங்க, அதனால் புளி சேர்த்தாதான் இந்த துவையலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ இஞ்சி வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா ஆற வச்ச பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணும் பாருங்கள். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுப்போம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயில் நல்லா வதக்கும் போது தாங்க நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும். அது இல்லாமல் 6 மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ரெடி ஆன பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்ச பிறகு ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பியில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.